ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Hiba's adumanaiயில் ஹைதராபாதி தம் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த சிக்கன் கறிக்கு நான் முந்நூற்றம்பது கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா போனோடு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும்போது தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். வெங்காயம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு கீத்து வந்து தேங்காய் இந்த மாதிரி மேல் தோலை சீவிட்டு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா அஞ்சு முந்திரி அஞ்சு பாதாம் சேர்த்து நல்லா மையான பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ இந்த சிக்கன் கூட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை, மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து கறி மசாலா பவுடர். இதை நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது, நீங்கள் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் வந்து தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டையும் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பசுநெய், ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில், நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒரு சேரத்துக்கு இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பிளெண்ட் ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். ப்ராசஸ் வந்து இது ரொம்பவே ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான ஒர்க்கே கிடையாது. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த சிக்கன் கலவையை அப்படியே அந்த பேனில் சேர்த்துடணும். இந்த மாதிரி ஒரு பபுள் வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு அந்த சிக்கன் கிரேவியை எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாமல் அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ திறந்து பார்த்தோன்னா சூப்பரான தம்கறி வந்து ரெடி ஆகிடும். நம்ம இடையில இடையில கிண்டி விடணும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இது ரைஸ் ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.